அன்புடைய பக்தர்களே, கோவிலுக்கு செல்வதில் முக்கியமானது நம் மனநிலை மற்றும் அணுகுமுறையாகும். நாம் அனைவரும் இறைவன் முன் சமமாக இருக்கும் பக்தர்களே. கோவிலில் வழிபடும் போது நம் பதவி, வேலை அல்லது சமூக நிலைமை முக்கியமில்லை என்பதை உணர்வது அவசியம். இன்று பலர் விரைவில் தரிசனம் பெற அதிகாரிகள் அல்லது அறிமுகங்களை பயன்படுத்த முயற்சிக்கிறோம். இது நேரத்தை மிச்சப்படுத்தும் போதிலும் அது சரியான வழிமுறை அல்ல. இப்படி செய்யும் போது கோவில் ஊழியர்கள் மரியாதை காட்டக்கூடும் அல்லது சிறப்பு அனுமதி கிடைக்கக்கூடும். ஆனால் இது தெய்வீக ஆசீர்வாதத்தை உறுதியாக அளிக்காது. உண்மையான பக்தி என்பதானது பணிவிலும் தாழ்மையிலும் உள்ளது, அதிகாரத்தில் அல்ல. கோவிலுக்குள் செல்வதற்கு முன் உங்கள் உலகியலான அடையாளங்களை, உங்கள் பதவி, சாதனை அல்லது புகழ் உடனே வெளியில் விட்டு வையுங்கள். இதைச் செருப்புகளை கோவிலுக்கு வெளியே வைப்பதைப் போல நினைத்துக் கொள்ளுங்கள். கோவில் என்பது புனிதமான இடமாகும். அங்கு நாம் சமமாக நின்று இறைவனிடம் ஆறுதல் மற்றும் ஆசீர்வாதங்களைத் தேடுகிறோம். கோவிலில் கூட்டம் அதிகமாக இருக்குமோ அல்லது உள்ளே செல்வது சிரமமாக இருக்குமோ என்றால் கட்டாயமாக உள்ளே செல்ல முயற்சிக்க வேண்டாம். அதற்கு பதிலாக கோபுரத்தை நோக்கி பிரார்த்தனை செய்யுங்கள். அதுவும் மிகச்சிறந்த ஒரு பக்தி செயலாகும். இறைவன் எங்கு வேண்டுமானாலும் இருக்கிறார். உங்கள் உண்மையான எண்ணங்களை அவன் உணர்வார். துரதிருஷ்டவசமாக இன்று பல கோவில்கள் பணமோ அல்லது விஐபி தரிசன வசதியோ மூலம் தரிசனம் வழங்குகின்றன. நாம் தற்போதைய கோவில் நிர்வாக அமைப்பை அல்லது பிறரை குற்றம் சாட்ட தேவையில்லை. ஆனால் நாம் எது சரி, எது தவறு என்பதை நாமே சிந்திக்க வேண்டும். டோட் நம் வழிபாடு சமத்துவத்துடனும் பணிவுடனும் இருக்க வேண்டும். அதற்கான சிறந்த வழி அமைதியாக காத்திருந்து கோயிலின் புனிதத்துவத்தை மதிக்க வேண்டும். நாம் கோவிலுக்கு செல்கிறோம் நம் பிரச்சனைகளிலிருந்து விடுபடவும், கடந்த கால தவறுகளை திருத்தவும். அந்த இடத்தில் புதிய தவறுகளையும் பிழைகளையும் உருவாக்க வேண்டாம். உண்மையான ஆசீர்வாதங்கள் நேர்மையான பிரார்த்தனைகளால் மற்றும் தூய்மையான இதயத்தால் மட்டுமே கிடைக்கும், சுருக்கு வழிகளால் கிடையாது. இந்த செய்தியை புரிந்து கொண்டு அனைவரும் பக்தி உணர்வுடன் கோவில்களை வழிபடுவோம். நன்றி.